தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போது ஓர்க்கு ஓதப்பட்ட வரிகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய பிறப்பை குறித்து ஓதப்பட்டது. புசிரி இமாம் அவர்கள் பெருமானார் பிறந்த காட்சியை வர்ணிக்கிறார்கள். மக்கமா நகரத்திலே அப்துல்லாஹுவின் அருள் மகவாய் ஆமினாவின் மணி வயிற்றிலே ஜனித்த அந்த நாளை பேசுகிறார். ஜனனமாகி குழந்தை பிறந்த தருணத்தில் மக்கா என்கிற குக்கிராமத்தில் அண்ணலால் பிறந்தாலும் கூட உலகம் முழுக்க இந்த பிறப்பிலே, இந்த பிறப்பு நிகழ்ந்த அன்று ஒட்டுமொத்த உலகம் முழுக்க மாற்றங்கள் ஏற்பட்டது. ஒரு குழந்தை ஒரு கிராமத்தில் டெலிவரி ஆகிறது. குழந்தை பிறந்த நேரத்தில் ஒட்டுமொத்த உலகம் எல்லாம் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது என்று கவிமணி பூசிரி பேசுகிறார். அபான மௌலிதுஹு அன் தீபி உன்சுரிஹி. முதலிலே பெருமானார் பிறந்த அந்த பரம்பரை பரிசுத்தத்தை பேசுகிறார். அன் தீபி உன்சுரிஹி, பரிசுத்தமான பரம்பரையிலே பெருமானார் வந்தார்கள். நபிகளாரை பற்றி பேசுவதற்கு முன் அவர்கள் கடந்து வந்த பரம்பரை பரிசுத்தத்தை பேசுகிறார். ஒத்து கல்லுபக்க ஃபி சாஜிதீன் குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு சில முஃபஸ்ஸிரீன்கள் அந்த இடத்தில் எழுதுவார்கள், பரிசுத்தமான இறைவணக்கம் செய்யக்கூடிய அந்த மக்கள் வழியாய் நபியே நாம் உம்மை புரட்டி கொண்டு வந்தோம். ஆதமின் சுல்பிலே வைக்கப்பட்டதிலே இருந்து அந்த நூரே முஹம்மது கடந்து வந்த பாதை அனைத்தும் பரிசுத்தமான ராஜபாட்டை. கடந்து வந்த அந்த பரம்பரையில் இருக்கிற யாருமே சிலைகளுக்கு முன்னால் கைகூப்பியதில்லை. அறியாமை காலத்திலே கூட அவர்கள் பரிசுத்தமான வாழ்க்கை கொண்டவர்கள். எனவே இந்த நபி பிறப்பை பற்றி பேசுவதற்கு முன் இவர்களுடைய பரம்பரையே பரிசுத்தமானது என்று சொல்லுகிறார். அபான மௌலிதுஹு அன் தீபி உன்சுரி யா தீப முப்ததஇ மின்ஹு வ முஹ்ததமி. முப்ததானா ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதமிலே துவங்கி முஹ்ததம் அப்துல்லா பெருமானாரின் தந்தை. எனவே ஆதம் முதல் பெருமானாரின் தந்தை அப்துல்லாஹ் வரைக்கும் இந்த அத்தனை பேரும் யாரெல்லாம் இந்த நூறு முகம்மதை சுமந்து வந்தார்களோ அத்தனை பேரும் பரிசுத்தமானவர்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து பெருமானாரின் பிறப்பை பேசுகிறார். யௌமுன் தஃபர்ரஸ ஃபீஹில் ஃபுர்சு அன்னஹுமு. அந்த நாள் யௌமுன் தஃபர்ரஸ ஃபீஹில் ஃபுர்சு, அந்த பாரசீகர்கள் அறிந்து கொண்டார்கள், குறிப்பால் தெரிந்து கொண்டார்கள். கது உன்திரு பி ஹுலூலில் பூசி வன் நிகம், மிகப்பெரிய வேதனையும் சரிவும் வீழ்ச்சியும் பாரசீகம் காணப்போகிறது என்கிற செய்தி, பாரசீக ஆட்சிக்கு முடிவு ஏற்பட போகிறது. காரணம், இந்த குழந்தை பிறந்து விட்டது. முஹம்மது என்கிற திருக்குழந்தை மக்காவிலே பிறந்தவுடன் பாரசீகர்கள் ஆட்சி முடிவடையும். நாளையும் இந்த இடத்துல பதிவு செய்யப்படுகிறது. மிக சரியாய் அடுத்த வார்த்தை இமாம் பூசிரி சொல்லுகிறார், ஒபாத்த ஈவானு கிஸ்ரா வஹுவ முன்சதியோன் கஷம்லி அஸ்ஹாபி கிஸ்ரா கைர முல்தஇமி. அந்த அமைச்சரவையில், பாரசீக அமைச்சரவையில் இருந்த அத்தனை பேரும் தங்களுக்குள்ள எப்படி கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்களோ, சரி செய்ய முடியாத கருத்து வேறுபாடுகள் கொண்டிருந்ததை போல் பெருமானார் பிறந்த அன்று அந்த பாரசீக அரண்மனையில் ஏற்பட்ட அதிர்ச்சியின் காரணமாக அந்த கோட்டை விரிசல் ஏற்பட்டது மட்டுமல்ல, அங்கு இருந்த மங்கள கலசங்கள் கீழே சரிந்து விட்டது. மங்கள கலசங்கள் உபாத்த ஈவானு கிசரா வஹுவ முன்சதியோன் கஷம்லி அஸ்ஹாபி கிசரா கைர முல்தைமி. அந்த மங்கள கலசங்கள் கீழே கொட்டியது. மிகச் சரியாய் 14 கலசங்கள், எல்லா கலசமும் கீழே விழல, மிக சரியாய் 14 கலசங்கள் எல்லாம் கீழே கொட்டணும்னு அங்கிருந்து வேதங்களை படித்தறிந்த ஒருத்தர் சொன்னார், அநேகமா கரெக்டா 14 கலசங்கள் கீழே கொட்டி இருக்கிறது. அநேகமாய் இறுதி தூதர் முஹம்மது மக்காவிலே பிறந்திருக்க வேண்டும், அரபகத்திலே ஜனித்திருக்க வேண்டும். இந்த காட்சியின் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன், மிக சரியாய் 14 தலைமுறை தான் பாரசீகத்திலே ஆள முடியும். 14வது தலைமுறை பாரசீகத்தை ஆளுகிற போது பாரசீகம் அந்த இறுதி தூதரனுடைய தோழர்களால் பாரசீகம் வெற்றி கொள்ளப்படும் என்கிற செய்தியை ஏறத்தாழ 14 தலைமுறை, ஏறத்தாழ 73 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெருமானார் பிறந்த நேரத்திலே பாரசீகத்தினுடைய தோல்வியின் காட்சிகள் அந்த அரண்மனையை ஆட்டம் காண செய்தது. ஒன்னாறு ஹாமிதத்துல் அன்ஃபாசி மின் நசஃபின் அலைஹி வன்னஹுரு சாஹில்லைனி மின் சதமி. அவர்கள் பற்ற வைத்திருந்த இறைவன் கடவுள் என்று அவர்கள் பூஜைக்காக வைத்திருந்த மிகப்பெரிய நெருப்பு குண்டம் அணைந்து போய்விட்டது. மின் அசஃபின், கவலையாகிவிட்டது. இந்த கவிதையில சில இடத்துல நெருப்பு கவலை அடையுமான்னு கேட்க முடியாது. கவிதை நடையிலே அப்படியெல்லாம் கவிஞர்கள் சேர்த்துக் கொள்வார்கள். ஒன்னாறு ஹாமிதத்துல் அன்ஃபாசி மின் அசஃபின், அணையாத தீபம் என்று சொல்லி அவர்கள் மஜூசிகள் மிகப்பெரிய நெருப்பு ஜுவாலையை ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். எக்காலத்திலும் அணையாது என்று சொல்லியிருந்தார்கள். இந்த முஹம்மது என்கிற திருக்குழந்தை ஆமினாவின் மணி வயிற்றில் இருந்து பிறந்த மாத்திரத்திலே அணையா தீபம் என்று சொன்ன அந்த தீபம் அணைந்து போய்விட்டது. ஒன்னாறு ஹாமிதத்துல் அன்ஃபாசி மின் அசஃபின் அலைஹி வன் நகரு சாஹில்லாயினி மின் சதமி. அங்கிருந்த வற்றாத ஜீவநதியாய் ஓடிக்கொண்டிருந்த பாரசீகத்தினுடைய நதிகள் எல்லாம் வற்றி போய்விட்டது. அது அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், ஃபுராத் நதிகள் வற்றி போய்விட்டது, சாவா ஏரி வறண்டு போய்விட்டது. வஸாஅ சாவத்தன் வாலத் புஹைரத்துஹா ஃபுருத்த வாரிதுஹா பில் கைலி சாவா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஏரி எல்லாம் வறண்டு போய்விட்டது. அதாவது நெருப்பு எல்லாம் கடைசியா சொல்லுவார், நெருப்பு இருந்த இடமெல்லாம் தண்ணீராய் போய்விட்டது, தண்ணீர் இருந்த இடமெல்லாம் நெருப்பை போல் காய்ந்து வற்றி போய்விட்டது என்று முடிவுக்கு வருவார். சாவா நதியெல்லாம் வற்றி போய்விட்டது. தாகத்தோடு தண்ணீர் பருகலாம் என்று சொல்லி பாரசீகர்கள் போய் நின்றார்கள். அவர்கள் திரும்பி வந்தார்கள். பில் கைலி ஹீனதமி, தாகத்தோடு போனவர்கள் கோபத்தோடு திரும்பி வந்து விட்டார்கள் என்று பேசுகிறார். ஒரு குழந்தை பிறந்த அந்த நேரத்திலே, அதாவது பெருமானார் பிறப்பை எல்லாம் ஏன் பேசுறீங்கன்னு கேட்கறாங்க இல்லையா, எனவே தான் பேசப்படுகிறது. இப்ப சொன்னோம் இல்லையா செய்திகள், ஒரு பிறப்பு ஒரு சம்பவமாய் போய்விடவில்லை. அவங்க முகம்மது பிறந்த சைல்டு, அவங்க அத்தா father name Abdullah, mother name வந்து ஆமினா அப்படின்னு சொல்லி நம்முடைய வரலாறு முடிந்து போகிறது அல்லவா? அப்படி முடிக்க வேண்டிய வரலாறு அல்ல பெருமானாரின் பிறப்பு என்பது. மிகப்பெரிய ஆச்சரியங்களை உலகத்தில் ஏற்படுத்திய, மிகப்பெரிய தாக்கங்களை உலகத்தில் ஏற்படுத்திய பிறப்பு தான் அண்ணலாரின் பிறப்பு. எனவேதான் அந்த பிறப்பு உலகமெல்லாம் விழா எடுத்து பேசப்படுகிறது, விழா எடுத்து பேசப்படுகிறது. நாமெல்லாம் பிறந்தா என்ன ஆகும்? நாம மட்டும் அழுதுகிட்டு இருப்போம், அவ்வளவுதான், வேற யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நேரத்தில் உலகம் முழுக்க மாற்றங்கள் ஏற்பட்டது. வரிசையாய் பிறப்பை எல்லாம் பேசுகிறார். இன்ஷா அல்லாஹ் போக போக ஒரு சில வார்த்தைகளை சொல்லுவோம். இப்போது தொடர்ந்து பைத்து படிக்கப்படும்.